Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் 30 நாள் 30 விதமான கை டிசைன் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி பார்க்குறது வந்து டிசைன் நம்பர் 21. மீதி 20 டிசைனுமே வந்து நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்குற, தேவைப்படுறவங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக தைக்கக்கூடிய டிசைன்ஸு, அப்புறம் ஒரு கிராண்டான லுக்கில் தைக்கக்கூடிய டிசைன்ஸு, அதுக்கான ரேட் டீட்டெயில், அது ஸ்டிச் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைமிங் ஆகும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்குறது டிசைன் நம்பர் 21. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்து நம்ம வந்து இந்த டிசைன் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நான் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நான் வந்து இப்படி மார்க் பண்ணி நான் வந்து கட் பண்ணுறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 இன்ச் டு 4 இன்ச் அகலத்தில், அதாவது அகலமும் 4 இன்ச், கீழே இறக்கமும் 4 இன்ச், கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு பாக்ஸ் ஷேப்பில் அந்த அளவுக்கு வந்து நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இதை மாதிரி நம்ம அளவு பார்த்து கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப அகலம் அதிகமாகவும் நீளம் கம்மியாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அந்த மாதிரி இருக்காமல் ஒரே ஈவனாக அழகாக இருக்கும். அதுக்காக தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம கட் பண்ணின பீஸை இந்த மாதிரி நான் லைனிங் கிளாத் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இதுக்கு நமக்கு கேன்வாஸ் எல்லாம் எதுவும் தேவை கிடையாது. கேன்வாஸ் இல்லாமல் ரொம்ப சூப்பராக நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நான் சரி கீழே வந்து மூட்டிடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். இல்லை வேணாம், ஒரு பார்டர் லைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேல் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சாரியில் வர சாரீ வந்து லாங் ஃப்ராகாக தான் வந்து கன்வெர்ட் பண்ணிகிட்ருக்கா. அதுக்கு தான் வந்து இந்த கை டிசைன் வந்து நான் ரெடி பண்ணினேன். இப்போ இதுலேயே ரெண்டு பக்கமும் வந்து அதே மாதிரியே நம்ம வந்து லைனிங்கை ஃபஸ்ட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து உள் பக்கத்தை மேலே வச்சு இந்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. மேல் பக்கத்தில் வச்சிடாதீங்க. ஒரு இதை வந்து நம்ம தைக்கிறதுக்கு முன்னாடி, துணியை தைக்கிறதுக்கு முன்னாடி அதில் உள்ள வெளியே எது அப்படின்னு நமக்கு வந்து நல்லா பார்க்க தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அது வந்து கரெக்டாக வந்து வரும். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. அடுத்தது நம்ம இந்த மாதிரி தையல் போட்ட இதில் சின்ன சின்னதாக கட் கொடுத்துடலாம். கட் கொடுத்துட்டு அதை வந்து நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். நீங்கள் தையல் போடும்போது ஒரு அரை இன்ச் அளவுக்கு டிஸ்டன்ஸில் வந்து தையல் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிசைனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 100 டு 150 ரூபாய் வரையுமே வந்து நீங்கள் வந்து இதுக்கு சார்ஜ் பண்ணலாம். இது தைக்கிறதுக்கான டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கனாலும் நீங்கள் வந்து ரெண்டு இதுவுமே வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளேயே வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து ஒவ்வொன்றுமே வந்து பிகினர்ஸாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க தைக்கிறதுக்கு ஒரு நேரம் ஆகும். இல்லை நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நல்லா ஸ்டிச் பண்ணுவாங்க அப்படின்னாங்கன்னா அவங்க தைக்கிறதுக்கு ஒரு டைமிங் வந்து இருக்குது. அந்த மாதிரி நம்ம தைக்கிறதுக்கான நேரத்தை நம்ம தான் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ண முடியும். நம்ம எப்படி தைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான்.
அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை நான் ஃபுல்லாக வந்து அதுக்கப்புறமே தையல் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன் அவுட்லைன் எல்லாமே. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து வெட்டி விட்டுடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா இந்த லாங் ஃப்ராக்குக்கு கைக்கு எல்லாமே வந்து ஃபுல்லாக ரேஷன் வேட்டியே தான் வந்து போட்டுக்கிட்டது. அதனால் வந்து லைட்டாக இதாக ஒயிட்டாக தெரியுது. மற்றபடி வந்து இந்த கலர் காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இதோட ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அதை நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். இப்போ இதில் பார்த்திங்கன்னா இந்த மயில் டிசைன் வர மாதிரி நான் எடுத்திருக்கிறேன். அதை வந்து நம்ம இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் ஃப்ளீட்ஸாக மடித்து எடுத்துக்கலாம். ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்கு ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி கையில் நல்லா மடிக்க வரல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஊசி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நல்லா மடிக்கிறதுக்கு அந்த மடிப்பு எடுத்து கொடுக்க வரும். ஒரு நம்ம தைக்கிற இடத்துல கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு திங்ஸு அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஊசி தான். இது நமக்கு எல்லா விதத்துலேயுமே யூஸ் ஆகும். இப்போ இதை வந்து நான் ஃபுல்லாக வந்து அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக அந்த மாதிரி எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமேலு ஃபஸ்ட்டு இப்போ கீழே வந்து நம்ம அடுக்கடுக்காக எடுத்தோம். அடுத்தது இப்போ மேல் லைனில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஃபுல்லாக இது வந்து தைச்சு முடிச்சதுக்கப்புறமேலு இதில் வந்து அதில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் இதுக்கு நீங்கள் லைனிங் கொடுத்துக்கோங்க. நான் வந்து இதுக்கு லைனிங் கொடுக்க கிடையாது. இன்னொரு பக்கம் நம்ம எடுத்து வைக்கும்போது நமக்கு வந்து ஊசி தேவை கிடையாது. நம்ம இந்த மாதிரி கரெக்டாக அந்த பிடிச்ச ஃப்ளீட்ஸ்லேயே கரெக்டாக எடுத்து வச்சோம் அப்படின்னாவே போதும். ரொம்ப ஈஸியாக வந்து சிம்பிளாக வந்து நம்ம இதை வந்து கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா லாங் ஃப்ராக்கு தான் ஸ்டிச் பண்ணுறேன். லாங் ஃப்ராக்குக்கு ஸ்டிச் பண்ணலாம். நெக்ஸ்ட் இப்போ பார்த்திங்கன்னா ப்ளவுஸ்க்கும் நம்ம இதை வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். சுடிதார் மாடல்லே இப்போல்லாம் பஃப் கை தான் வச்சு போடுறாங்க. அந்த மாதிரி தைக்கிறதுக்கும் வந்து இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். பாவாடை சட்டை, குழந்தைங்களோட பாவாடை சட்டைக்கும் இந்த டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்து ஸ்டிச் பண்ணதான். இதுலேயே நமக்கு ஒரு குட்டியாக இது வந்து தூக்குன மாதிரி வேணும் அப்படின்னா இதையே நம்ம அந்த ஃப்ளீட்ஸ் நேராக பிடிச்சது கொஞ்சம் ஆப்போசிட் சைடில் பிடிச்சோம் அப்படின்னா லைட்டாக அந்த இடம் பஃப் மட்டும் தூக்குன மாதிரி இருக்கும். அதுவுமே இன்னும் பார்க்குறக்கு அழகாக இருக்கும். இது வந்து எனக்கு அவ்வளோ அளவுக்கு தூக்குன மாதிரி வேணாம் அப்படிங்கிறதுனால நான் வந்து சும்மா டிசைனுக்கு மட்டும் கொடுத்துட்றேன். உங்களுக்கு அந்த இடம் மட்டும் தூக்குன மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த இடத்துல இது மாதிரி கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு இந்த மாதிரி வந்து நான் மீதி இருக்கிற பீசஸ் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்டுட்டு பேக் சைட்லேயும் திருப்பி இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டு ஒரு மடி வந்து அப்படியே மடித்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து அதுலேருந்து பிசுறு வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இதுக்கு வந்து நம்ம கீழே பார்டர் வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்காக இதோட கரை பக்கத்தை தான் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ அந்த கரை பக்கத்தில் பின்னாடி பக்கமாக திருப்பி வச்சு கரை வர பக்கம் பார்டரையே நம்ம வந்து இந்த மாதிரி இது வருது இல்லைங்களா, அந்த மாதிரி உள்ளே வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். கரை வர பக்கம் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து நான் அப்படியே வந்து மடித்து வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன். கிட்டத்தட்ட இது ஒரு 1 இன்ச்சு நீளத்துக்கு நமக்கு எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்காக.
ஏன்னா கை நீளம் நமக்கு ஒரு 8 சென்டிமீட்டருக்கு மேலே தான் வந்து வேணும் அப்படிங்கிறதுனால நம்ம மடித்து தைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து இன்னுமே கம்மியாயிரும். இப்போ நாம் வந்து இந்த டிசைன் ரெடி பண்ணதில் வர எக்ஸ்ட்ரா வர கிளாத் எல்லாம் இந்த மாதிரி மடித்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் அப்படியே நீட்டாக விட்டுட்டாலும் ஓகே. இதுக்கு நான் ஒரு சின்ன லேஸ் தான் வந்து கொடுக்க போகிறேன். ரொம்பவும் கிராண்டாலாம் இல்லாமல் சின்னதாக ஒரு லேஸ் கொடுத்துட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த பிசுறு எல்லாமே வந்து நம்ம அப்பப்போ வெட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட அது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து தையல் போடுறப்பையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்பயுமே தையல் ரொம்ப பொடி தையலாகவும் இல்லாமல் ரொம்ப பெரிய தையலாகவும் இல்லாமல் ஒரு மீடியமான தையலையே வச்சு தையுங்க. அப்போ தான் வந்து நீங்கள் அது ஸ்டிச் பண்ணுறது பார்க்குறக்கு ரொம்ப அழகாக வரும். இப்படி நம்ம மடித்து எடுத்து வச்சுட்டு அதை இழுக்காமல் கரெக்டாக இந்த மாதிரி நீவி விட்டுட்டு பின்னாடி கை கொடுத்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா எந்த ஒரு இதுவுமே நான் ட்ரெஸ்ஸுமே வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப நல்லா நீட்டாக நமக்கு வந்து வரும். மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா ஜென்ட்ஸ் எல்லாம் வந்து ஷர்ட் தைக்கும் போது இந்த மாதிரி பின்னாடி கை கொடுத்து தான் வந்து தைப்பாங்க. இது எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து எனக்கு சொன்னார், நம்ம இந்த மாதிரி தைக்கிறப்ப பின்னாடி கை கொடுத்து தைச்சோம் அப்படின்னா நம்ம தைக்கிறது வந்து நல்லா நீட்டாக ஃபினிஷிங்காக வரும் அப்படின்னு. அப்பையிலேருந்து தான் நான் வந்து இந்த மாதிரி பழகினது. இப்படியே வந்து நம்ம ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதில் நம்ம ஒரு லைன் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். சேம் இதே மாதிரியே வந்து இன்னொரு பக்கம் கையும் வந்து நான் ரெடி பண்ணிக்கிறேன். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. குட்டியாக ஒரு பஃப் மாதிரி. இதே மாதிரி நம்ம வேணும்னா வந்து நமக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். நம்ம அதுவும் இல்லாமல் கீழே வந்து இன்னும் வந்து ஏதாவது ஸ்டோன் பட்டன்ஸ் எல்லாம் வைக்கிறோம் அப்படின்னா அந்த பஃபுக்கும் கீழே இதுக்கும் வந்து இடையில ஒரு 2-3 ஸ்டோன் பட்டன்ஸ் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணலாம். இன்னுமே நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. நம்ம கஸ்டமர்கிட்ட வாங்குகிற ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் வாங்குகிற ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து தையக்கூலியெல்லாம் எவ்வளோ எவ்வளோ எது எதுக்கு வாங்கலாம் அப்படின்னு வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லேஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த லேஸ் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ரெண்டு கைக்குமே கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.5 மீட்டர் லேஸ் வந்து தேவைப்பட்டது. கை சின்ன கையாக இருந்தால் நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் தேவைப்படும். கொஞ்சம் பெரிய கையாக இருந்தது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு தேவைப்படும். என்னோடய மிஷினில் பார்த்திங்கன்னா அந்த பல்லு வந்து கொஞ்சம் இதாகிடுச்சு. அது வந்து நம்ம சரி பண்ணணும். ஏன் அப்படி ஆகுது அப்படின்னு பார்க்குறீங்கன்னா நம்ம வந்து இந்த மிஷினில் நூல் சுற்றும் போது இந்த கீழே இருக்கிற அந்த குதிரை தூக்கி விட்டுட்டு தான் சுற்றணும். அப்படியே வந்து கீழாலேயே இறக்கி விட்டுட்டு சுற்றணும் அப்படின்னா அந்த பல்லு சீக்கிரமாக தேஞ்சு போயிடும். அந்த மாதிரி நீங்களும் வந்து பண்ணாதீங்க. நான் இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஃபினிஷிங் ஒர்க் முடிஞ்சுது. இன்னொரு கையும் வந்து நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும்.